Aanmeegam Tirumal நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பற்றி இந்த யூடியூப் சேனலில் நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இறைவன் ஏன் பக்தர்களுக்கு துன்பம் தருகிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு குட்டி கதையை பற்றி தான் நாம் இன்றைக்கான பதிவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பலில் சிலர் பயணித்து கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக அந்த கப்பலில் கோளாறு ஏற்பட்டு கடலில் மூழ்கியது. அதில் பயணம் செய்தவர்களில் ஒருவனை தவிர மற்ற அனைவரும் இறந்து போனார்கள். அந்த ஒருவன் சில நாட்கள் நீந்தி ஒரு தீவை வந்து அடைந்தான். ஆளே இல்லாத அந்த தீவில் இவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன்னை அழைத்துச் செல்ல இந்த தீவிற்கு யாரையாவது அனுப்பி வைக்கும்படி இறைவனிடம் வேண்டினான். நாட்கள் கடந்தன. ஆனால் அவனை தேடி யாரும் வரவில்லை. அந்த தீவில் இருந்த சிலவற்றை கொண்டு அவன் அங்கு ஒரு குடிசையை கட்டி அதில் தங்க ஆரம்பித்தான். உடைந்த கப்பலின் பாகங்கள் அவ்வப்போது கரை ஒதுங்க ஆரம்பித்தது. அதோடு அவனது சில உடைமைகளும் கரை ஒதுங்கியது. அதை வைத்துக்கொண்டு அவன் அங்கு வாழத் தொடங்கினான். ஆனால் இறைவனிடம் பிரார்த்திப்பதை மட்டும் அவன் நிறுத்தவே இல்லை. என் மனைவி பிள்ளைகளை பிரிந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. என்னை எப்படியாவது அவர்களோடு சேர்த்துவிடு இறைவா என அவன் கெஞ்சினான். அவன் பிரார்த்தனையை இறைவன் செவி கொடுத்து கேட்டதாக தெரியவில்லை. ஒரு நாள் திடீரென அவன் கட்டிய குடிசை தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. அவனால் அதை தடுக்க முடியவில்லை. அவன் அத்தனை நாள் சேர்த்து அனைத்தும் தீயில் கருகியது. என்ன செய்வதென்றே தெரியாமல் அவன் கதறினான். உன்னிடம் நான் என்ன கேட்டால் நீ எனக்கு என்ன தருகிறாய் இறைவா என அவன் இறைவனிடம் மன்றாடினான். அழுது கொண்டே அன்றிரவை அவன் கழித்தான். அடுத்த நாள் காலையில் அவன் வாழும் தீவை நோக்கி ஒரு கப்பல் வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து அவன் மகிழ்ச்சியில் குதித்தான். கப்பலில் இருந்தவர்கள் அவனை வந்து அழைத்துச் சென்றனர். அப்போது அவன், நான் இங்கு இருப்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். இந்த பகுதியில் ஏதோ தீப்பற்றி எரிந்து புகை மூட்டமாக இருந்தது. அதனால் இங்கு யாரேனும் உள்ளார்களா என்று பார்க்கவே வந்தோம் என்றார்கள். அவன் குடிசையை இறைவன் எரிய செய்ததற்கு காரணம் இப்போது அவனுக்கு புரிந்தது. துன்பம் வரும் வேளையில் பெரும்பாலானோர் இறைவனை வஞ்சிப்பதையே வழக்கமாக வைத்துள்ளனர். ஆனால் உண்மையில் நமக்கு இறைவன் துன்பத்தை தருகிறார் என்றால் அதைவிட பன்மடங்கு இன்பத்தை அவர் விரைவில் தரப்போகிறார் என்பதே அதற்கு அர்த்தம். மேலும் பல ஆன்மீக தமிழ் கதைகள் மற்றும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் படிக்க எங்களுடன் இணைந்திருங்கள். இந்த கதையில் உள்ள மாதிரி தான் நாமளும் இறைவனை தவறாகவே புரிந்து கொள்கிறோம். இறைவன் நமக்கு துன்பத்தை கொடுத்தாலும் விரைவில் இன்பத்தையே தருவார். இறைவனை மட்டும் நம்புறதை என்னைக்குமே யாரும் மறக்காதீங்க. இறைவனை நம்புங்க, நல்லதே நடக்கும். நன்றி.